ஓரங்கு நாடகத்தின் ஓராண்டு பூர்த்தி இன்றுடன் மட்டு மக்களின் ஆணை பெற்று ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. இவ் ஓராண்டில் உங்களுக்கு ஆணை தந்த மக்களுக்கு நீங்கள் ஆற்றிய மக்கள் பணிகள் தான் என்ன? உங்கள் மனசாட்சியில் கை வைத்து கூறுங்கள். நீங்கள் ஆற்றிய மக்கள் பணிகளை உங்களால் பட்டியலிட முடியுமா? சுய அரசியலுக்கான நிகழ்ச்சி நிரல் இன்றி அலைந்து திரியும் நீங்கள் மாதம் ஒரு ஆர்ப்பாட்டம், வாரம் ஒரு ஊடக சந்திப்பு என ஒரு வருடத்தை கடத்தி விட்டீர்கள். இப்பொழுது வனஜீவராசிகள் திணைக்களம் செய்கின்ற யானை துரத்துதல், முதலை பிடித்தல் போன்ற சர்க்கஸ் விளையாட்டுகளை உங்களிடம் ஊதியம் பெறும் ஊடக அனுசரணையுடன் ஆங்காங்கே அரங்கேற்றி வருகின்றீர்கள். ஊரார் பெற்ற பிள்ளைக்கு பெயர் வைப்பது போல் உள்ளூராட்சி மன்றங்களினால் மேற்கொள்ளப்படும் வேலைகளை பார்வையிடுவதும் வீதிகளுக்கு பேர் வைப்பதுமாக உங்களது அரசியல் செயற்பாடுகளை பரபரப்பாக காட்டிக்கொள்ள முயல்கின்றீர்கள். இதற்கு பதிலாக நீங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருக்கலாம் தானே. பிரச்சனைகளை தீர்த்து வா என்று பாராளுமன்றம் அனுப்பினால் செய்தி வாசிப்பாளர் போல் மக்கள் பிரச்சனைகளை ஊடகம் முன் எழுதி வாசிக்கின்றீர்கள். இதற்கு தானா மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள்? அதிலும் இன்னொரு படி மேலே சென்று தனக்கான செய்தியை தனது முகப்புத்தகத்தில் பதிவேற்றி பார்ப்பதற்கு பார்வையாளர்கள் இன்றி அதை கட்டணம் செலுத்தி விளம்பரம் செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளீர்கள். கடந்த காலங்களில் பிள்ளையான் எனும் அரசியல் ஆளுமையை விமர்சித்து விமர்சித்தே காலம் கடத்தினீர்கள்.
நான் சொன்னதை வைத்துதான் பிள்ளையானை கைது செய்திருக்கிறார்கள்.
இப்போது அவர் பலரது சதிகளினாலும் சூழ்ச்சிகளினாலும் ஒரு சில வருமான நோக்கம் கொண்ட வியாபார ஊடகங்களின் ஆதாரமற்ற விமர்சனங்களினாலும் அந்த மக்கள் சேவகன் தற்காலிகமாக அரசியலில் இல்லை. இப்பொழுது நீங்கள் யாரை விமர்சித்து அரசியல் செய்ய போகின்றீர்கள்? பிள்ளையான் எனும் நாமம் இல்லையேல் உங்களுக்கு அரசியல் இல்லை என்பது இப்போது புரிந்து கொண்டீர்களா? பிள்ளையான் அவர்களுக்கு மக்கள் வழங்கிய ஆணையினூடாக கிடைக்கப்பெற்ற அரசியல் அதிகாரத்தை கொண்டு பிரதேசத்திற்கு ஒரு குளம், ஊருக்கு ஒரு மைதானம், கிராமத்துக்கு ஒரு வீதி, வீதிக்கு ஒருவருக்கேனும் வாழ்வாதார உதவி திட்டம், பொருளாதாரம் நலிவடைந்த வீட்டுக்கு ஒரு பிள்ளைக்காவது கற்றல் உபகரணம், நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள், கல்வியில் பின்தங்கிய சாதாரண தரம் கூட தேர்ச்சியற்ற நூற்றுக்கணக்கானோருக்கு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் மாவட்ட ரீதியாக பல குளங்கள், அணைக்கட்டுகள், பாலங்கள், கல்வெட்டுக்கள், கால்வாய்கள், நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் வீதிகள், நவீன விவசாய உபகரணங்கள், மீன்பிடி உபகரணங்கள், இன்னும் இந்த காணொலிக்குள் சுருக்கி கூற முடியாத எண்ணிலடங்கா மக்கள் பணிகளை ஆற்றினார் சந்திரகாந்தன். பிள்ளையானவர்களை அரசியலில் இருந்து ஓரங்கட்டுவதையே கொள்கையாக கொண்டு செயல்பட்டு வந்த நீங்கள் அதில் தற்காலிக வெற்றியும் பெற்றீர்கள். இதில் தோற்றது ஒன்றும் பிள்ளையான் அல்ல, அப்பாவி பாமர மக்களே. இதுவரை நீங்கள் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ஊர்வலங்கள், ஊடக சந்திப்புகள் இவற்றால் உங்களுக்கு வாக்களித்த மக்கள் அடைந்த நன்மைகள் தான் என்ன? மக்களே, பிள்ளையானுக்கு நீங்கள் வாக்களிக்காததன் பலன் எம் சமூகம் மீது அக்கறை கொண்ட மக்களுக்கான அரசியலுக்கும் எம் இனத்தின் வழியில் அரசியல் செய்யும் சுயலாப அரசியலுக்குமான வித்தியாசத்தை இந்த ஒரு வருட காலத்திற்குள் உணர்ந்திருப்பீர்கள் அல்லவா? இனிவரும் காலங்களிலாவது சிந்தித்து செயலாற்றுங்கள்.